காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் செல்வம் மற்றும் திருப்போரூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளர் இதயவர்மன் ஆகியோரை ஆதரித்து திமுக தலைவர் மு க ஸ்டாலின் வாக்கு சேகரித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
நம்ம பணம் அது, நம்ம வரி பணம். ஆக இதுக்கெல்லாம் துணையா போலீஸு துணை இருக்கு, அதிகாரிகள் துணை இருக்கிறாங்க, தேர்தல் கமிஷனரே துணை இருக்கிறாரு. இது வரைக்கும் மூணு வருஷத்துக்கு மேலே தேர்தல் வந்துட்டா மூணு வருஷத்துக்கு மேலே எந்த பொறுப்புல இருந்தாலும் அந்த அதிகாரிகள் இருக்கக்கூடாது, டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு விதிமுறையில் இருக்கு. நேற்று வரை இந்த நிமிஷம் வரைக்கும் யாரையும் மாற்றலை. டிஜிபி ஒருத்தர் தான் மாற்றிருக்கிறேன். டிஜிபியே நேற்று லிஸ்ட்டு கொடுத்துட்டாரு யார் யாரை மாற்றணும்னு சொல்லி. ஆனால் இதற்கு பிறகு மாற்றினதுக்கு சொன்னதுக்கு பிறகு இன்னும் இது வரைக்கும் மாற்றலைன்னா இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆக திமுக நாற்பது இடத்துல வெற்றி பெற போகுது, இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதியிலையும் திமுக வெற்றி பெற போகுது. அதை தடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாடகம் நடந்துகிட்டு இருக்கு, இந்த சதி திட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஆக எவ்வளவு கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லாதீங்க, நம்ம பணம். ஆக நம்ம பணம் அதை விட்டுறக்கூடாது. ஆக நம்ம இடத்துலேருந்து கொள்ளையடிச்சிருக்கக்கூடிய பணம், ஆக அதை வாங்கிக்கங்க. வாங்கி கொண்டு நீங்கள் அத்தனை பேரும் வாக்குச்சாவடிக்கு வந்து உதயசூரியன் சின்னம் நம்முடைய சின்னம், கலைஞருக்கே இடம் கொடுக்க மறுத்த ஆட்சி இது. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ஆறு அடி இடம் தான் கலைஞருக்கு இடம் கேட்டோம். இந்த தமிழ்நாட்டில் அல்ல, உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லா இடத்துலையும் கலைஞருக்கு இடம் கொடுப்பாங்க. ஆனால் அண்ணாவுக்கு பக்கத்தில் கலைஞர் கடைசியாக அவர் ஆசைப்பட்டது என்னன்னா, அண்ணா இறந்தப்போ சொன்னார், அண்ணா இரவலாக உன் இதயத்தை தந்திடண்ணா, நான் வரும்போது கையோடு கொண்டு வந்து உன் கால் மலரில் வைப்பேன் அண்ணா என்று சொன்னார். அந்த இடத்தை கொடுப்பதற்கு தடுத்த பாவிகள் இவங்க, கொடுக்கக்கூடாது என்று சொன்ன அயோக்கியர்கள் இவர்கள். வெக்கத்தை விட்டு சொல்றேன், நானே முதலமைச்சருடைய வீட்டுக்கு போய் அவர் கையை பிடிச்சுக்கிட்டு, திமுகவாக பார்க்காதீங்க, திமுக தலைவராக பார்க்காதீங்க, இந்த தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ அஞ்சு முறை ஆட்சியிலிருந்து எத்தனையோ நன்மைகளை, காரியங்களை, சாதனைகளை செஞ்சவர், அண்ணாவுக்கே நினைவு மண்டபம் அமைச்சவர், பெருந்தவர் காமராஜருக்கு கலைஞர் தான் நினைவு மண்டபம் அமைச்சு கொடுத்தாரு, வள்ளுவர் கோட்டம் கண்டவர் தலைவர் கலைஞர், கட்டபொம்மன் கோட்டை ஏற்படுத்தியவர் கலைஞர், நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரத்தில் வள்ளுவருக்கு கன்னியாகுமரியில் சிலை எழுப்பி அழகு பார்த்தவர் கலைஞர், நம்முடைய தாய்மொழி செம்மொழிக்கு, தமிழ்மொழிக்கு செம்மொழி என்கிற அங்கீகாரத்தை பெற்று தந்தவர் கலைஞர். ஏன் இந்தியாவுக்கு பிரதமர்களை எல்லாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தப்போ அவர்களெல்லாம் அடையாளம் காட்டியவர் தலைவர் கலைஞர், ஜனாதிபதிகளை தேர்ந்தெடுத்தவர் தலைவர் கலைஞர். ஆக பதினாலு வயசுல பொதுப்பணியில இறங்கி திருவாரூர் வீதிகளை தமிழ் கொடி ஏந்தி ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள் நீ தேடி வந்த கோழை உள்ள நாடு இதுல்லவே என்று போர்ப்பரணி பாடியவர் தலைவர் கலைஞர். கடைசி சாகிற வரையில, இறந்து போகிற வரை வரையில, தொண்ணூத்தஞ்சு வயசு வரையில அந்த கொடியை தாங்கி பிடிச்சு இந்த தமிழினத்திற்காக பாடுபட்டவர் தலைவர் கலைஞர். அவருக்கு இடம் இல்லை மறுத்த அந்த அயோக்கியர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டாமா?
கலைஞருக்கு இடம் இல்லைன்னு சொன்னவங்களுக்கு இங்க இடம் கொடுக்கலாமா? ஆகவே அந்த உணர்வோடு வாக்குச்சாவடிக்கு வாருங்க. உதயசூரியனுக்கு ஆதரவு தாருங்கள். செல்வத்தை எம்பியாகவும் இதயவர்மனை எம்எல்ஏவாகவும் நீங்க தேர்ந்தெடுங்க. விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.